ஜனநாயகன் தற்போதைய நிலை ஜனவரி யூ நிலவரப்படி. ஒர் சென்சார் சான்றிதழ் இன்னும் வழங்கப்படவில்லை. விஜய் நடித்த ஜனநாயகன் திரைப்படத்திற்கு இன்னும் மத்திய திரைப்பட சான்றிதழ் குழு சிபிஎஃப்சி சார்பில் அதிகாரப்பூர்வ சென்சார் சான்றிதழ் வழங்கப்படவில்லை. இந்த படம் அப்ப டிசம்பர் இ ஃபைன் ஆக்சியூ ஹை அன்று சென்சாருக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. குழு கேட்ட சில சிறிய திருத்தங்களையும் தயாரிப்பாளர் தரப்பு செய்துவிட்டதாக கூறப்படுது. இருந்தும் சான்றிதழ் வழங்கப்படாதா பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. டி மதராஸ் உயர் நீதிமன்றம் வழக்கு. சென்சார் தாமதம் காரணமா தயாரிப்பாளர்கள் மதராஸ் உயர் நீதிமன்றத்தில் அவசர மனு தாக்கல் செய்துள்ளனர். இந்த வழக்கு ஜனவரி செவன் அன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுது. படம் ஜனவரி நைன் இ பவுஹின் வாக் அன்று வெளியாக வேண்டும் என்பதற்காக உடனடியாக சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று அவர்கள் கோரியுள்ளனர். த்ரீ தாமதத்துக்கு காரணம் என்ன? முதலில் சிபிஎஃப்சி சில திருத்தங்களுடன் படத்துக்கு யுஏ சான்றிதழ் வழங்க பரிந்துரைத்ததாக தகவல். ஆனா பின்னர் மத உணர்வுகளை பாதிக்கும் காட்சிகள், வசனங்கள் உள்ளதா பெயர் தெரிவிக்காத ஒருவர் புகார் அளித்ததா படம் ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்பப்பட்டதா கூறப்படுது. இந்த முடிவை தயாரிப்பாளர் தரப்பு நீதிமன்றத்தில் எதிர்த்துள்ளது. ஃபோர் வெளியீட்டில் ஏற்பட்ட பாதிப்பு. சென்சார் சான்றிதழ் இல்லாம தியேட்டர்களை டிக்கெட் விற்பனை செய்ய முடியாது. அதனால் தமிழகத்தில் அட்வான்ஸ் புக்கிங் நிறுத்தப்பட்டுள்ளது. இதன் தாக்கம் பொங்கல் வெளியீடுகளான மற்ற பெரிய படங்களுக்கும் ஏற்படுது. மைஸ் அரசியல் பின்னணி. விஜய் சமீபத்தில் தமிழக வெற்றி கழகம் என்ன அரசியல் கட்சியை தொடங்கியுள்ளதா? இந்த சென்சார் தாமதம் அரசியல் காரணங்களால் நடந்ததா என்ன சந்தேகமும் எழுந்தது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக இது சென்சார் நடைமுறை தொடர்பான பிரச்சனைனே கூறப்படுகிறது. அடுத்ததா என்ன நடக்கும்? இன்று இந்த உயர் நீதிமன்றம் விசாரணை நடத்தி சிபிஎஃப்சிக்கு உடனடியாக சான்றிதழ் வழங்க உத்தரவிடலாம். அப்படி நடந்தால் ஜனவரி காயின்ஸ் வெளியீடு தொடர் வாய்ப்பு உள்ளது. இல்லை என்றால் படம் தள்ளி போகும் சூழல் உருவாகலாம். ஆனால் இதுவரை அதிகாரப்பூர்வமாக தள்ளி வைப்பது அறிவிக்கப்படவில்லை. சுருக்கமாக ஜனநாயகன் படம் இன்னும் வெளியாகலை. சென்சார் சான்றிதழ் தாமதம், நீதிமன்ற வழக்கு காரணமா வெளியீடு உறுதியாகல. அடுத்த ஒன் இ நாட்கள்ல நிலை தெளிவாகும்.
I am coming.